2026 விருச்சிகம் rasi palan. 2090 விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மாற்றம், முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் மற்றும் உளவியல் வளர்ச்சி அதிகரிக்கும் ஆண்டாக அமையும். குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் நிலை உங்கள் தொழில், பணம், உறவுகள் மற்றும் ஆன்மீகத்தில் வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தும். பொது பலன்: இந்த ஆண்டு உங்களின் வாழ்க்கையில் புதிய பாதை திறக்கும். மனநிலை தெளிவு, முடிவெடுக்கும் திறன் மற்றும் உளவியல் வலிமை அதிகரிக்கும். முயற்சிகள் கவனிக்கப்படும். பயண வாய்ப்புகள் அதிகம். வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை வரும். குரு பலன்: குரு உங்கள் ஆறாம் வீட்டில் transit ஆகுவதால் சவால்கள் இருந்தாலும் வெற்றி நிச்சயம். போட்டித் தேர்வுகள், தொழிலில் போட்டி, வணிகத்தில் சவால்களிலே வெற்றி பெறுவீர்கள். குரு உங்கள் ஆரோக்கியத்தையும் வேலை நிலைத்தன்மையையும் மேம்படுத்துவார். சனி பலன்: சனி நான்காம் வீட்டில் transit ஆகுவதால் குடும்பத்தில் சிறிது மாற்றங்கள் நிகழலாம். வீடு, இடமாற்றம் அல்லது சொத்து தொடர்பான மாற்றங்கள் வரும். சனி உழைப்பை கடினமாக்கினாலும் இறுதியில் மிக சிறந்த பலன் தருவார். ராகு கேது பலன்: ராகு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் கவனம், படைப்பாற்றல் மற்றும் கல்வித்திறன் அதிகரிக்கும். காதல் உறவில் முன்னேற்றம். கேது 11ஆம் வீட்டில் இருப்பதால் பண நன்மைகள், புதிய நண்பர்கள் மற்றும் சமூக வளர்ச்சி கிடைக்கும். காலாண்டு பலன்கள்: ஜனவரி முதல் மார்ச் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் முன்னேற்றம் தொடங்கும். குடும்பத்தில் அமைதி, மனதில் நம்பிக்கை, வேலை சூழலில் மாற்றம், பயணம் அல்லது மேலநிலை கல்வி வாய்ப்பு. திருமண யோசனைகள் நல்ல நேரத்தில் முன்னேறும். ஜூலை முதல் செப்டம்பர் சனி காரணமாக சிறு சோர்வு, மன அழுத்தம் கூடலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. ஆனால் தொழில் வருமானத்தில் ஏற்றம் இருக்கும். அக்டோபர் முதல் டிசம்பர் ஆண்டின் மிக சிறந்த காலம். வேலை உறுதி, பதவி உயர்வு, வணிகத்தில் லாபம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவை வந்து சேரும். 2090 விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம் அதிகம். சூழ்நிலை மாறும். பதவி உயர்வு, பெரிய திட்டங்கள், புதிய குழுவில் சேருதல் மற்றும் வணிக விரிவாக்கம் காணப்படும். அரசு, security, medical, research, IT, engineering துறைகளில் மிக உயர்வு. பணம் மற்றும் செல்வம், வருமானம் மெல்ல மேலேறும். பங்கு, நிலம், சொத்து முதலீடு செய்ய நல்ல காலம். தேவையற்ற செலவுகள் நடுவில் அதிகரிக்கலாம். ஆண்டு இறுதியில் சேமிப்பு மேம்படும். காதல் மற்றும் திருமண பலன்: காதல் உறவில் புரிதல், நெருக்கம் அதிகரிக்கும். உறவுகள் நிலை பெறவும் திருமணம் செய்ய நினைப்போருக்கு நல்ல தொடர்புகள் வரும். தம்பதிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை மற்றும் உதவி அதிகரிக்கும். வீடு மாற்றம் அல்லது சொத்து பத்திரம் தொடர்பான விஷயங்களில் நன்மை கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம், போட்டித் தேர்வுகளில் சாதனை. ராகு ஆதரவு காரணமாக புதிய திறன்கள் கற்பது எளிதாகும். ஆரோக்கியம்: சனி காரணமாக உடல் சோர்வு, நரம்பு சுருக்கு, வயிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் கவனித்தால் விரைவில் சரியாகும். தியானம், யோகா மற்றும் தண்ணீர் பருகுதல் அவசியம். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு. சனி பரிகாரம்: எள்ளெண்ணெய் விளக்கு. ஒவ்வொரு மாதமும் சிவன் ஆலயம் தரிசனம். சுருக்கம்: 2090 விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், நன்மை, தொழில் உயர்வு, பண நிலைத்தன்மை, உறவுகளில் வலிமை மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகியவை அதிகரிக்கும் ஆண்டு. கவனமுடனும் தைரியத்துடனும் செயல்பட்டால் பெரிய வெற்றிகள் உங்களை தேடி வரும்.